நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வடமாநிலங்களில் அயோத்தியில் நடக்க இருக்கும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சிறுவர்கள் வீடு வீடாக சென்று அழைப்பிதழ் மற்றும் அட்சதை கொடுத்து புல்லாங்குழல் இசைத்து மக்களை அன்போடு அயோத்தி கும்பாபிஷேக விழாவிற்கு அழைக்கின்றனர். 14/1/2024 ஞாயிறு இன்று காலை 10 மணிக்கு நமது தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் அலுவலகம் முன்பு தலைமை நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் கரும்புக்கடை கிளை நிர்வாகிகள், வெள்ளலூர் கிளை நிர்வாகிகள், மேட்டுப்பாளையம் இந்திரா நகர் கிளை மகளிர் நிர்வாகிகள், ஜோதிபுரம் கிளை மகளிர் நிர்வாகிகள் மற்றும் நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் செய்தியாளர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் பங்கேற்று சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்து பொங்கலை உண்டு மகிழ்ந்தனர். தமிழக திமுக அமைச்சரவையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு அடுத்த நிலையில் உதயநிதி அமரப்போகிறார் என்றும் அவருக்கு துணை முதல்வர் பதவியை தரப்போவதாகவும் ஆளும் வட்டாரத்தில் கடந்த சில நாட்களாக தகவல்கள் பரவி வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் அந்த தகவலை மறுத்துள்ளார். அதெல்லாம் வெறும் வதந்தி என திட்டவட்டமாக முதல்வர் தெரிவித்தார். தமிழக வளர்ச்சித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட விருதுகளை தமிழ் அறிஞர்களுக்கு அவர்களை சிறப்பிக்கும் வகையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேற்று விருது வழங்கினார். அவரவர் பகுதிகளில் பொதுமக்கள் பங்கேற்புடன் தமிழர் திருநாளை சமத்துவ பொங்கல் என பெயரிட்டு எழுச்சியுடன் கொண்டாட வேண்டும். கட்சியினருக்கும் மக்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கிடுங்கள். அனைவர் வீடுகளிலும் சமத்துவ பொங்கல் என கோலமிட்டு அதை சமூக வலைதளங்களில் பகிருங்கள். அதுதான் தலைநகரில் பொங்கல் கொண்டாடும் எனக்கு நீங்கள் தரும் இனிப்பான பொங்கல் வாழ்த்தாகும். பொங்கல் கொண்டாட்டம் தரும் ஊக்கத்தோடு நமக்கு காத்திருக்கும் பணிகள் இரண்டு. தாய் தமிழகத்தை மேம்படுத்துவது, மத்திய அரசில் சமூக நீதி, சமதர்ம, மதசார்பற்ற நல்ல அரசை அமைப்பது. இவை இரண்டையும் அடைய நாம் எந்நாளும் பாடுபடுவோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.